Dharisanam YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Rahu Ketu பெயர்ச்சிகள் பற்றி தான் பேச போகிறோம். சரி, என்னைக்கு இந்த Rahu Ketu பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 26/4/2025 அன்று மாலை 4:20க்கு வந்து Rahu பகவான் எங்கிருந்து எங்கே செல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு செல்கின்றார், புரட்டாதி நட்சத்திரத்திற்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதாவது Ketu பகவான் அவர் எங்கேருந்து எங்கே செல்கின்றார் பார்த்தீர்கள் என்றால், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு உத்திரம் நட்சத்திரத்திற்கு பயணிக்கிறாருங்க. சரி, இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் நடக்கும்ன்ற விஷயத்திற்கு தெரிவதற்கு முன்னாடி நம்ம என்ன இப்போ சொல்ல போகிறோம் என்று பார்த்தீங்கன்னா, முதல்ல Rahu கேதுக்கள் என்றால் என்ன, அதாவது Rahu Ketu உடைய விஷயங்கள் எல்லாமே வந்து நவ கிரகங்கள் என்று சொல்வார்கள். நவ கிரகங்கள்னா 9 கிரகங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த கிரகங்கள்ன்றதுக்கு பதிலாக Rahu கேதுக்கள் ஒரு கிரகம் கிடையாதுங்க, ஒரு நிழல் கிரகம் என்று சொல்வார்கள். அதாவது எப்படின்னா ஒரு ஷேடோ பாயிண்ட். சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது இரண்டு இதுவும் வந்து ஷேடோ பாயிண்ட் சொல்லுவாங்க. வெட்டும் புள்ளிகளைத்தான் அந்த 2 புள்ளிகளை வைத்து தான் Rahu Ketu என்று பிரித்தார்கள். சரிங்க, இந்த 2 புள்ளிகளை வந்து பெரிய விஷயமா நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் ஜாதகத்தை பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு பா உனக்கு குரு உச்சம், புதன் உச்சம், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் உச்சமாக இருக்காதுங்க. ஒவ்வொரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்கும் நிறைய கிரகங்கள். அப்புறம் ஆனால் அவன் ஏன் பல கோடிக்கு அதிபதி ஆனான், அவன் ஏன் அரசாளக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Rahu கேதுக்களுடைய விஷயங்கள் தான். அதை யாருமே கவனிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பொதுவாகவே இப்போ நவ கிரகங்களில் எந்த கிரகம் வந்து மிக அதிகமான ஒரு பலம் பெற்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அதிகமானது Ketu பகவான் தாங்க. நீங்கள் நினைப்பீங்க இல்லை சூரிய பகவான் தான் ஜோதிஷத்திற்கு அடிப்படை அப்படின்னா சூரியன் தான் முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க. நிச்சயமாக கிடையாது. சூரியனையும் சந்திரனையும் வந்து விழுங்கக்கூடிய ஒரு சக்தி எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த Rahu கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய 2 சாயா கிரகங்களுக்கு தாங்க. சரிங்க. சரி, இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே வந்து அப்படியே திசை திருப்பி போடக்கூடிய அளவிற்கு இது பயன்படுதுங்க. சரிங்களா? சரி, இந்த Rahu கேதுக்களோட என்ன மாதிரி விஷயங்கள், எல்லா கிரகங்களுக்கும் Rahu கேதுக்கும் என்ன வித்தியாசங்கள் அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே Rahu கேதுக்கள் என்றால் நம்ம சொல்லியிருக்கோம் சாய கிரகம், நிழல் கிரகம், ஒரு வெட்டும் புள்ளி அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Rahu கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடுகள் கிடையாது. எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நிறைய பேருக்கு சுக்கிர பகவான் நீச்சமாக இருப்பாங்க. நீச்சமாக இருக்கானா அவன் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் பெரிய அளவில் கோலோச்சி இருப்பாங்க. என்னடா அது சுக்கிரன் நீச்சமாக இருந்தும் அவங்க பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அங்கதாங்க அந்த Rahu பகவானுடைய செயலே இருக்குது. ஏன்னா அவர் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்திருக்கலாம், ரிஷபத்திலோ அல்லது துலாமிலோ இருக்கிறனால தான் அவருக்கு வந்து அந்த சூரிய சுக்கிரனுடைய வேலையும் எடுத்துக்கொண்டு அவர் வந்து பொதுவாகவே உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த பாம்பை பார்த்தாலே வந்து படம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த படம் மட்டும் இல்லைங்க, சினிமாவுக்கும் வந்து இந்த Rahu ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா இதற்கும் நிழல் கிரகம் தான் முக்கியம். இப்போ பேக், அதாவது எப்படின்னா இப்போ கேமரா இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவை ஒட்டிய விஷயங்கள் தாங்க. நிழல், அதாவது பிஹைண்ட் the screen சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க இல்லாமல் நம்ம இல்லைன்ற மாதிரியான காரியங்கள் தான் இந்த ராகுனுடைய செயல்கள்ங்க. சரிங்க, இப்போ இந்த Rahu கேதுக்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கும்பொழுது பொதுவாகவே எல்லா கிரகங்களும் எங்கேருந்து எப்படி வளம் எப்படி வந்து டிரான்சிட் ஆகும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் சொன்னீங்கன்னா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போவாங்க, மிதுனத்துலேருந்து கடகம், இப்படி வரிசைப்படி தான் வரும். ஆனால் இந்த Rahu கேதுக்களுடைய வேலையை எப்படி தெரியுங்களா? அதாவது மீனத்திலிருந்து கும்பம், அதாவது ரிவர்ஸ் ஆன்டி கிளாக் வைஸாக சுத்தக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Rahu கேதுக்கள் தாங்க. ஸோ அப்படின்னும் பொழுது நம்முடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயங்கள் நிறைய பேசிகிட்டே போகலாம். சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். முதல் ராசி என்று பார்க்கும்பொழுது மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த Rahu Ketu எப்படி இருக்கும் பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு 11வது இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தாங்க லாபஸ்தானம். பொதுவாகவே இருக்கிற ஸ்தானங்களிலே மிக உயர்வான ஸ்தானம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 தான். சரிங்களா? அந்த 11வது இடம் எதை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானமாக இது கருதப்படுது. அந்த ஸ்தானத்தில் Rahu வந்து எங்கேருந்து எங்கே போகிறார் பார்த்தீங்கன்னா, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு மீனத்திலிருந்து கும்பராசிக்கு செல்வதால் அதாவது லாபஸ்தானத்திற்கு செல்கின்றார். அதனால பல விதங்களில் ஏழரை சனி இருந்தாலும் Rahu பகவான் உங்களுக்கு துணை இருக்குங்க. அதனால கவலைப்படாதீங்க. அதாவது அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்கள், ஏழரையில தான் பெரிய ஆளாக இருப்பாங்க. நிறைய பேர் தான் ஏழரையில தான் நான் கல்யாணம் ஆச்சு மேடம், ஏழரையில தான் இந்த வீடு வாங்கினேன், ஏழரையில தான் நான் வந்து கார் வாங்கினேன், மாதிரி நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது மாதிரி தாங்க மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை வந்திருக்குன்னு கொஞ்சம் கவலைப்படாதீங்க. என்ன காரணம், உங்களுக்கு Rahu பகவான் அள்ளி தரப்போகிறார்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு வந்து கும்பம் என்று சொல்லக்கூடிய கூடத்தில் வந்து Rahu பகவான் இருக்கிறனால பெரிய அளவில் உங்களுக்கு வந்து செல்வங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அதாவது முக்கியமான கிரகம் இந்த Rahu பெயர்ச்சியால் மேஷ ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள் என்று சொல்லலாம். ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய கிரகங்கள் பலம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Rahu கேதுக்கள் தான். அப்படின்னும் போது Rahu வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பெரிய அளவில் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரிய அளவில் எடுத்துட்டு செல்லக்கூடிய ஒரு கிரகமும் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு Rahu தான். ஆனால் இந்த Rahu இப்போ மேஷ ராசிக்கு வந்து வரக்கூடிய இந்த Rahu பெயர்ச்சின்னும் போது பெரிய அளவில் நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதுவும் மறுமணத்திற்காக குறிப்பாக காத்திருப்பவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த Rahu வந்து பெயர்ச்சி ஆவதால் அவங்களுக்கு ஒரு பெரிய அதாவது திருமண யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்வடைந்து அதை முயற்சிகளை கைவிட்டாலும் தானாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. சரிங்க, பண விஷயத்துலையும் பொருளாதாரத்துலையும் பெரிய லெவலில் வரப்போறீங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன ஒரு விஷயம் கொஞ்சம் மைனஸும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ என்ன விஷயம்னா, கொஞ்சம் நண்பர்களிடம் உங்களுடைய பிரதர்ஸ், அதாவது எல்டர் பிரதர், மூத்த சகோதர சகோதரிகிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் சண்டை, இந்த வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. ஏன்னா உறவுகள் மிக முக்கியம் அல்லவா, அதற்குத்தான். ஸோ என்ன விஷயம்னா, மெயினாக நமக்கு பணம் வந்துற போது. அடுத்த விஷயமா பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது மிக சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பதவி உயர்வோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிற்கு அவங்க ஷைன் ஆகக்கூடிய விஷயமும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. ஏன்னா அந்த Rahu கேதுக்கள் 18 மாதங்கள் அங்கே சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ இந்த 18 மாதங்களை அழகாக பயன்படுத்திக்கிங்க. ஏழரை சனின்னா உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. சரி, இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, மேஷ ராசி அன்பர்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் இருக்கு இல்லையா, சிவன் கோவிலில் போயிட்டு அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று, ஏன்னா சிம்மத்தில் Kethu பகவானும் சஞ்சரிக்கின்றார். சிம்மம் என்றாலே சூரியனை குறிக்கக்கூடிய விஷயம், சூரியன் என்றாலே ஞாயிறை குறிக்கக்கூடிய விஷயம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் அதுவும் அதாவது மேஷராசி அன்பர்கள் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்தால் மிக அருமையாகவே இருக்கும். உங்களுக்கு பரிகாரங்கள் தேவையில்லை, இருந்தாலும் வந்து இது செய்யும் பொழுது இன்னும் Rahu பகவான் குளிர்வித்து உங்களுக்கு பல செல்வங்களை அள்ளி தருவார். வாழ்த்துக்கள்.